சென்னையில் இருந்து புறப்படும் விரைவு ரயில்களில் தண்ணீர் பற்றாக்குறை நிலவுவதாக புகார் எழுந்த நிலையில் ரயில் நிர்வாகம் அதனை திட்டவட்டமாக மறுத்துள்ளது. கோடை விடுமுறையில் ரயில்களில் வெளி மாவட்டங்களுக்கு ரயில்களில் பயணிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கொளுத்தும் கோடை வெயிலால் பல இடங்களில் தண்ணீர் பற்றாக்குறை நிலவும் சூழலில் விரைவு ரயில்களில் தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதாக பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். சில தினங்களுக்கு முன்னர் சென்னையில் இருந்து புறப்பட்ட கோவை விரைவு ரயிலில் முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டியில் தண்ணீர் இல்லாததால் பயணிகள் வேறு பெட்டியில் மாறி பயணம் செய்தனர்.
லாங்கில் போகிற ட்ரெயினுக்கு ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் லிட்ரு தேவைப்பட்டுச்சுன்னா மற்ற அந்த சம்மரில் தேவைப்படுறது கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது. அதனால் கொஞ்சம் இந்த நேரத்தில் அந்த சம்மரில் வந்து மற்ற நேரத்தை விட ட்ரெயின் வந்து ஃபுல்லாக டைட்டாக போகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ட்ரெயின் வந்து வேக்கன்சியாக போகிறதில்ல. நைட்டில் போகிற ட்ரெயின் பயணிகளுக்கு இப்போ அதிகமான தண்ணி தேவைப்படுறதுனால அதிகாரிகள் கொஞ்சம் தெற்கு ரயில்வே அதிகாரிகள் கொஞ்சம் கவனம் செலுத்தி கொஞ்சம் ஸ்கேர்சிட்டியை கொஞ்சம் அதிகப்படுத்தினா பொதுமக்கள் கொஞ்சம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
சமீபத்தில் கோயில்பட்டிக்கு போயிருந்தேன். அதாவது ட்ரெயினில் போகும்போது, ட்ரெயினில் பயணம் பண்ணும்போது அங்கே கழிவறை சுத்தமாக இல்லை. அதுவும் தண்ணி வசதி இல்லை மெயினாக. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் இதுவாக இருக்குது, சு சுகாதாரம் இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் வந்து பொதுமக்கள் வந்து கொஞ்சம் பாதிப்பாக இருக்கிறாங்க. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுங்கள். கொஞ்சம் ட்ராவல் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே தண்ணி பற்றாக்குறை வந்துடுது. அதனால் தங்கு தடை இல்லாமல் அந்த இதை கொண்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும்.
தண்ணீர் பற்றாக்குறை குறித்த புகாரை திட்டவட்டமாக மறுத்துள்ள ரயில்வே நிர்வாகம் ரயில் நிலையங்கள் மற்றும் ரயில்களில் தண்ணீர் இருப்பை கண்காணிக்க அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் ரயில்களில் தண்ணீர் வீணாவதை பயன்கள் தவிர்க்கும் பயணிகள் தவிர்க்குமாறும் ரயில்வே நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.